இது பேசவே வந்தியா நேரம் நாம் மௌனமாயிருந்தா.
கன்னி மேரிக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? உங்க வீட்டுல பிறந்தா விடுவீங்களான்ற.
பாஸ்டர், சமீபத்தில் நானும் அபிஷேக்கும் ஒரு வீடியோ பார்த்தோம். இந்த வீடியோவில் என்னென்னா, நம்ம ஜீவா டுடேன்ற யூடியூப் சேனல்லேருந்து 2 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆல்ரெடி பப்ளிஷ் பண்ண வெளியிட்டதுன்னு நான் நினைக்கிறோம். இருந்தாலும் அது என்னென்னா, இந்த கிறிஸ்மஸ் டைமில் வைரலாக பேசப்பட்டு வருகிறது என்னென்னா, தீபாவளி எதிர்ப்போம், ரம்ஜானை எதிர்ப்போம், அதே டைமில் கிறிஸ்மஸையும் எதிர்ப்போம் அப்படின்ற ஒரு விவாதம் நம்முடைய நண்பர் ஜீவாவும் சகோதரி மதுவதினியும் அவங்களுடைய கலந்துரையாடலில் இருக்குது.
வெல், நீங்கள் பார்த்த அந்த வீடியோவை நானும் பார்த்துருக்குறேன், நானும் அந்த காணொலியை பார்த்துருக்குறேன். அந்த காணொலியின்படி முதலாவது அந்த நேர்காணல் கண்ட நண்பர் ஜீவா அவர்களும் சகோதரி மதிவதனி அவர்களும் எனக்கு மிகவும் பிடித்த சிறந்த பேச்சாளர்கள், சமூக சிந்தனையாளர்கள். அவர்களுடைய கருத்துக்கள் பலவற்றை நான் வரவேற்கும் நிலையில் தான் இருக்கிறேன். ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய கன்னி பிறப்பு, மரியாள் என்ற ஒரு கன்னியின் வயிற்றிலே உருவாகி இந்த பூமியிலே அவர் எப்படி பிறக்க முடியும்? ஒரு இயற்கைக்கு மாறுபட்ட விதத்திலே கன்னியின் வயிற்றிலே அவர் உருவாகி பிறந்தது என்பதிலே அறிவியலே இல்லையே என்ற ஒரு நியாயமான கேள்வியை அவர்கள் முன்வைக்கிறார்கள் என்றே நான் சொல்லக்கூடும். காரணம், இந்த சகோதரி மதிவதனி கேட்ட இதே கேள்வியைத்தான் தேவதூதன் மரியாளை சந்தித்த பொழுது, மரியாள் இது எப்படியாகும், நான் புருஷனை அறியேனே என்றுதான் மரியாளும் ஆச்சரியமான ஒரு கேள்வியை முன்வைத்தார்கள். அப்படி முன்வைத்த பொழுது மரியாளுக்கு தேவதூதன் என்ன பதில் சொன்னார் என்பதை வேதத்திலே வாசிக்கிறோம். வேதத்தை நம்புகிற விசுவாசிக்கிற நமக்கு அந்த பதிலிலே பிரச்சனை இல்லை. ஆனால் நண்பர் மதிவதினி போன்ற கிறிஸ்தவர் அல்லாத நண்பர்கள் இதற்கான அறிவியல் பூர்வமான விளக்கத்தை கேட்கும் பொழுது அதற்கு அவசியமான பதிலை நாம் சொல்ல வேண்டிய கடமையில் நாம் இருக்கிறோம். அந்த வரிசையில் இயேசு கிறிஸ்துவின் கன்னி பிறப்பை குறித்த உண்மைத்தன்மையை மூன்று நிலைகளிலே நான் விளக்க விரும்புகிறேன். முதலாவது த சயின்டிஃபிக்கல் ரீசனிங், அறிவியல் பூர்வமாக எப்படி இயேசு கிறிஸ்து கன்னியின் வயிற்றிலே பிறந்தார் என்பதை பற்றின முதல் தகவல். இரண்டாவது த தியாலஜிக்கல் ரீசனிங், வேத புஸ்தகத்திலே இயேசு கிறிஸ்து கன்னியின் வயிற்றிலே உருவாகி இந்த உலகத்திலே மீட்பராக பிறப்பார் என்பதை குறித்து பல வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அவைகளில் சிலவற்றை நான் சொல்ல விரும்புகிறேன். மூன்றாவது extra biblical resources or references, வேத புஸ்தகம் அல்லாத நிலையிலே, நேரிடையாக கிறிஸ்தவர்கள் அல்லாத நிலையிலே இயேசு கிறிஸ்துவின் கன்னி பிறப்பை அங்கீகரித்துக் கொள்ளுகிற அல்லது நம்புகின்ற உதாரணங்களையும் உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். அந்த வரிசையில் முதலாவது த சயின்டிஃபிக்கல் ரீசனிங். இயேசு கிறிஸ்து கன்னியின் வயிற்றிலே, மரியாள் என்ற பெண்ணின் வயிற்றிலே உருவாகி பிறந்ததை எப்படி நாம் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதற்கான அறிவியல் பூர்வமான பதில் என்பதை அறிய வரும் பொழுது முதலாவது நாம் கவனிக்க வேண்டும், எல்லா நேரத்திலும் அறிவியல் சொல்லுகின்ற எல்லாவற்றையும் நாம் ஏற்றுக்கொள்வது இல்லை. உதாரணமாக அறிவியலின்படி மனிதனின் படைப்பை குறித்து கூறுகின்ற ஒரு பிரதானமான நம்பிக்கை என்ன? நம் புத்தகங்களிலே அறிவியல் பாடங்களிலே படிக்கிறோம். மனிதன் பரிணாம கொள்கைப்படி, எவல்யூஷனரி தியரி, டார்வினினுடைய பரிணாம கொள்கைப்படி குரங்கிலிருந்து வந்த இன்ன ஒரு மிருகம், மிருகத்திலிருந்து வந்த இன்னொரு மிருகம், மேபி சிவிலைஸ்ட் அனிமல் என்று சொல்லுகிற நிலையிலே மனிதனை அறிவியல் இன்னும் ஒரு மிருகம் என்றே அழைக்கிறது. இது உண்மை என்றால் மனிதர்களாகிய நம்மளை பார்த்து யாராயிலும் குரங்கு என்று சொல்லும் பொழுது நமக்கு ஏன் கோபம் வர வேண்டும்? காரணம், மனிதர்கள் நாம் விலங்கிலிருந்து வந்தவர்கள் அல்ல, இறைவனுடைய விசேஷித்த படைப்பு. அறிவியலின்படி மனிதன் உண்மையாகவே குரங்கிலிருந்து வந்திருந்தால் ஒரு மிருகத்தினுடைய ரத்தமும் அதிலிருந்து வருகின்ற இன்னொரு மிருகத்துடைய ரத்தமும் ஒரே மாதிரி தான் இருக்க வேண்டும். ஆனால் மிருகத்தினுடைய ரத்தம் வேறே, மனுஷனுடைய ரத்தம் வேறே. மனிதனுக்கு எப்பொழுதெல்லாம் ஒரு பிரச்சனையோ ரத்தம் தேவைப்படுகிறதோ அப்பொழுது ஒரு யானையை கூட்டி வந்து வைத்து மருத்துவமனையில் வைத்து லிட்டர் கணக்கில் எடுத்து மனுஷனுக்கு ஏற்றுறது கிடையாது. இன்னொரு சக மனிதனுடைய ரத்தத்தை மட்டும்தான் மனிதனுக்கு தேவைக்கேற்ப ஏற்ற வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. ஆக அறிவியலின் கூற்றின்படி டார்வின் தியரியை அது ஒரு தியரியாகத்தான் நாம் பார்க்கிறோமே ஒழிய, கோட்பாடாகத்தான் பார்க்கிறோமே ஒழிய உண்மையாக நாம் பார்க்க முடியாது. நிரூபிக்கப்பட்ட உண்மை அல்ல, அது ஒரு கோட்பாடு, உண்மை அல்ல. ஆக அறிவியலின்படி மனிதன் குரங்கிலிருந்து வந்தவன் அல்ல. அப்படி குரங்கிலிருந்து வந்தவனாக இருந்தால் இன்றைக்குள்ள குரங்குகள் ஏன் குரங்காகவே இருந்து மரிக்கின்றன, மனிதர்களாக மாறுவதில்லை? மனிதனுடைய ரத்தம் வேறே, மிருகத்துடைய ரத்தம் வேறே, மனுஷனுடைய ரத்தமும் மாம்சமும் வேறே. வேத புஸ்தகம் அதை உறுதிப்படுத்துகிறது. ஆக அறிவியலின் கூற்றின்படி மனிதன் குரங்கிலிருந்து வந்தான் என்பது கிட்டத்தட்ட உலகம் முழுவதும் உள்ள 99% தேவ கடவுள் பக்தி உள்ளவர்கள் ஏற்றுக்கொள்வது இல்லை. ஒரே ஒரு சதவீதத்தினர் தான் கடவுள் மறுப்பாளர்கள். ஒரே ஒரு உலகின் ஒரே ஒரு சதவீத மக்கள் மட்டுமே கடவுள் இல்லை என்று நம்புகிறவர்களாக இருக்கிறார்கள். அவர்களும் கடவுள் உண்மையாகவே இல்லை என்பதினால் கடவுள் இல்லை என்று சொல்வதில்லை. மாறாக கடவுள் இருக்கிறார் என்று சொல்லுகிறவர்கள் கடவுளின் பெயரிலே அறிவுக்கு உகந்து இல்லாத விஷயங்களை சொல்வதனால் கடவுள் இல்லை என்ற நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்களே அன்றி, மற்றபடி கடவுள் இல்லை என்பதற்கான ஆதாரங்கள் இல்லை என்பதனால் அவர்கள் கடவுள் இல்லை என்று சொல்வது இல்லை. ஆக அறிவியல் பூர்வமான விளக்கத்தின்படி முதலாவது மனிதன் விலங்கிலிருந்து வந்தவன் அல்ல. அடுத்த ஆப்ஷன் என்ன? அடுத்த வாய்ப்பு என்ன? மனிதன் கடவுளால் படைக்கப்பட்டவன். வேத புஸ்தகம் அதை சொல்லுகிறது. தேவன் மனிதனை தமது சாயலிலும் தமது ரூபத்தின்படி படைத்தான், அவரை தேவ சாயலாகவே படைத்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த வகையில்தான் மனிதர்களாகிய நாம் கடவுளைப் போல பல்வேறு விஷயங்களை உருவாக்குகிறவர்களாக இருக்கிறோம். மனிதனால் முடியாது எதுவும் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு பல்வேறு முன்னேற்றங்கள், பல்வேறு விஷயங்களை சாதிக்கக்கூடியவர்களாய், உருவாக்கக்கூடியவர்களாய் இருக்கிறோம். காரணம், மனிதர்களாகிய நாம் கடவுளுடைய சாயலிலே உண்டாக்கப்பட்டவர்கள் என்பதினால். ஆக இப்படி வந்த மனுக்குலத்திலே, இந்த மனிதர்களிலே முதல் மனிதன் யார்? கிட்டத்தட்ட எல்லா வேதங்களும் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு நபர் ஆதாம். இந்த ஆதாம் எப்படி இந்த பூமிக்கு வந்தான்? இந்த ஆதாமை இறைவன் படைத்தார் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த முதல் ஆதாமை இறைவன் படைப்பதற்கு ஒரு தாய் அல்லது ஒரு தகப்பன் தேவைப்படவில்லை. தேவனே நேரடியாக முதல் மனிதனை படைத்தார். அதுபோல்தான் இரண்டாம் ஆதாம் என்று அழைக்கப்படுகிற இயேசு கிறிஸ்து படைக்கப்படுவதற்கு மரியாளும் தேவையில்லை, யோசேப்பும் தேவையில்லை. இருப்பினும் எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 14வது வசனம் சொல்வது போல, பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்கள் ஆகையால் அவரும் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்ற வார்த்தையின்படி இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மரியாளின் வயிற்றிலே, கன்னி மரியாளின் வயிற்றிலே உற்பவித்து பிறந்தது என்பது இந்த உலகத்தில் உள்ள எல்லா பெண்களுக்கும் ஒரு மகிமை சேர்க்கக்கூடிய, புகழ்ச்சி சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. ஆக இயேசு கிறிஸ்துவின் கன்னி பிறப்பை, அதனுடைய உண்மைத்தன்மையை நாம் அறிந்து கொள்வதற்கு முதல் மனிதன் எப்படி உண்டாக்கப்பட்டான், அதையும் இரண்டாம் ஆதாம் என்று அழைக்கப்படுகிற இயேசு கிறிஸ்து உண்டாக்கப்பட்டதையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து கன்னியின் வயிற்றிலே பிறந்த உண்மை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய எளிமையான ஒன்றாகவே இருக்கிறது. இது புரியுதா? ஓகே, இரண்டாவது எக்ஸ்பிளனேஷன். ஓகே, இரண்டாவது விளக்கம், தியாலஜிக்கல் ரீசனிங். மரியாளே இந்த கேள்வியை கேட்குறாங்க, இது எப்படி ஆகும், புருஷனை அறியேனே. சகோதரி மதிவதனி கேட்ட அதே கேள்வியை தான் மரியாளும் கேட்கிறார்கள். இந்த மரியாள் கேட்ட கேள்விக்கு பதில் வேத புஸ்தகத்தில் இருப்பதை கவனிக்க முடியும். இந்த உலகத்திலேயே முதல் முதலாவதாக அறிவிக்கப்பட்ட முதல் தீர்க்க தரிசனமே, உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன் என்று சொல்லி 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பூமியில பிறந்த இயேசு முதல் பெற்றோர்களாகிய ஆதாம் ஏவாள் இவர்கள் பாவத்திலே வீழ்ந்த பொழுது முதல் தீர்க்க தரிசனமாக இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு அறிவிக்கப்பட்டது. இப்படி அறிவிக்கப்பட்ட நிலையிலே இயேசு கிறிஸ்து அவர் ஸ்திரீயின் வித்தாக ஒரு கன்னியின் வயிற்றிலே பிறப்பார் என்பதுதான் இந்த உலகத்தில் சொல்லப்பட்ட முதல் தீர்க்க தரிசனம். இரண்டாவது தீர்க்க தரிசனம், இப்படி இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து சொல்லப்பட்ட நிலையிலே ஏசாயா தீர்க்கதரிசியினால் 7ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே அறிவிக்கப்பட்டது. அது எப்பொழுது? இயேசு கிறிஸ்துவின் பிறப்புக்கு ஒரு 600 ஆண்டுகளுக்கு முன்பு. இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள் என்று சொல்லி ஏசாயா 7ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே வாசிக்கிறோம். அதே வசனத்தை மரியாள் பரிசுத்த ஆவியினால் இறைவனின் அருளால் கருவுற்ற நிலையில் இருக்கும் பொழுது மரியாளுடைய கணவனாக திருமணத்திற்கென்று நிச்சயிக்கப்பட்டிருந்த யோசேப்புக்கு தன் மனைவியாகிய மரியாள், தனக்கு நிச்சயிக்கப்பட்டிருக்கிற மரியாள் கருவுற்றிருக்கிறாள் என்பதை தெரிய வரும் பொழுது யோசேப்பு அவன் நீதிமானாக இருந்தபடியினால் அவளை அவமானப்படுத்த விருப்பம் இல்லாமல் ரகசியமாய் தள்ளிவிட வேண்டும் என்று யோசனையாய் இருக்கிறான். இப்படி யோசனையாய் இருக்கும் பொழுது தேவதூதன் யோசேப்பை சந்தித்து, யோசேப்பே, உனக்கு நிச்சயிக்கப்பட்டிருக்கிற உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாய் இருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது, அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக என்று சொல்லி வசனம் 22 தீர்க்க தரிசியின் மூலமாய் கர்த்தரால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது என்று சொல்லி, ஏற்கனவே தீர்க்க தரிசனமாக ஆதாம் ஏவாளுக்கு சொல்லப்பட்ட விஷயம், ஏசாயா தீர்க்கதரிசினால் சொல்லப்பட்ட விஷயம், அதனுடைய நிறைவேறுதலாகத்தான் மரியாள் கன்னியாக இருக்கும் பொழுது அவள் இயேசு என்ற குழந்தையை தன் கர்ப்பத்திலே பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெறுகிறாள். அதைத்தான் 23வது வசனத்திலே தேவதூதன் யோசேப்பிடத்தில் சொல்லுகிறார், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். ஆக இயேசு கிறிஸ்துடைய பிறப்பு இறையியல் ரீதியாக, தியாலஜிக்கல் ரீசனிங் படி இறையியல் ரீதியாக அவர் கன்னியின் வயிற்றிலே பிறப்பார் என்பது நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மையான சம்பவம். அந்த வரிசையிலே மூன்றாவதாக நாம் பார்க்கக்கூடிய செய்தி த எக்ஸ்ட்ரா பிப்ளிக்கல் ரெஃபரன்ஸ். வேத புஸ்தகத்திலே மட்டும் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி அவர் கன்னியின் வயிற்றிலே பிறந்தார் என்கின்ற உண்மையை சொல்லுகிற அதே நேரத்திலே இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலேயே யோவான் 8ஆம் அதிகாரத்திலே இயேசுவினுடைய எதிரிகள் என்ற ஒரு கூட்டத்தினர் இருந்தார்கள். அந்த கூட்டத்தினர் இயேசுவுக்கு 2 பெயர்கள் கொடுத்தார்கள். ஒரு பெயர் சமாரியன் என்ற ஒரு பெயர். சமாரியன் என்றால் இரு விதமான நபர்களிடையே ஒரு கலப்பில் பிறந்த மக்கள் என்று அர்த்தம். ஆக இயேசு கிறிஸ்து இயல்பாக யோசேப்புக்கும் மரியாளுக்கும் அவர் பிறக்கவில்லை, ஒரு கலப்பு நிலையிலே பிறந்தார் என்பதை இயேசு வாழ்ந்த நாட்களிலேயே அவர்கள் பேசிக்கொண்டார்கள். இதை யோவான் 8ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்றோம். சமாரியன் என்று அவருக்கு பெயர் கொடுத்தார்கள். இரண்டாவது, இயேசுக்கு அவர் கொடுத்த பெயர் நாங்கள் விபச்சாரத்தில் பிறக்கவில்லை என்று சொன்னார்கள். அப்படின்னு என்ன சொல்ல வராங்க? நீ ஒரு வித்தியாசமான வகையிலே ஒரு தவறான உறவிலே பிறந்திருக்கிறாய் என்பதை பற்றி அவருடைய பாஷையிலே அந்த எதிரிகள் சொல்வது ஒரு எடுத்துக்காட்டு. இரண்டாவது, இயேசு கிறிஸ்துவுக்கு பின் அப்போஸ்தலர்களுக்கு பின் 2வது நூற்றாண்டிலே எழுதப்பட்ட அப்போஸ்தல விசுவாசம் என்ற ஒரு விசுவாச அறிக்கை. இந்த விசுவாச அறிக்கை எழுதப்படுகின்ற காலகட்டத்திலே ரோமர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். அந்த ரோமர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற காலகட்டத்திலே எழுதப்பட்ட இந்த அப்போஸ்தல விசுவாசத்திலே இயேசு கிறிஸ்து மரியாள் என்ற கன்னியின் வயிற்றிலே உற்பவித்து பிறந்தார் என்பதை குறிப்பிடுகிறது. அது மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துவுக்கு பின் கிட்டத்தட்ட 700 ஆண்டுகள் கடந்த பின்பு முகமது நபி, இஸ்லாத்தின் பிரதான தூதராக அறியப்படுகிற முகமது நபி அவர்கள் அவருடைய மறைவுக்கு பின்பு எழுதப்பட்ட ஹோலி குரான் என்று அழைக்கப்படுகிற அந்த குரானிலே இயேசு கிறிஸ்து மரியாளின் மகனாக இந்த பூமியிலே பிறப்பார் என்பதை விளக்குகிற வகையிலே இயேசு கிறிஸ்துவினுடைய கன்னி பிறப்பானது அறிவியல் பூர்வமாகவும் இறையியல் பூர்வமாகவும் வேதத்துக்கு அடுத்த extra biblical or secular references இவைகளின் மூலமாகவும் நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை சம்பவம் என்பதை அறிந்து இந்த பூமியிலே 2000 வருடங்களுக்கு முன்பாக பிறந்த இயேசு அவருடைய பெயரின்படியே அற்புதமாக பிறந்து நம்பிக்கையற்ற எவருக்கும் நம்பிக்கை தரும் நாயகராய் இந்த பூமியில இயேசு பிறந்தார். அந்த இயேசுவினுடைய பிறப்பை விசுவாசிக்கிற எவருக்கும் அவர் எதற்காக இந்த பூமிக்கு வந்தாரோ அவர் கொடுக்கும் சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சியை பெற்று அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்பதற்கு எனது வாழ்வும் ஒரு சாட்சி என்ற நற்செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நீங்களும் இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த அற்புதமான பிறப்பை, கன்னி பிறப்பை அறிவியலின்படியும் இறையியலின்படியும் எக்ஸ்ட்ரா பிப்ளிக்கல் ரெஃபரன்சஸ் படியும் கன்னியின் வயிற்றிலே அவர் பிறந்தார் என்கின்ற மகத்தான செய்தியை நம் அனைவர்களுக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிவித்து இயேசுவின் மூலம் வரும் சமாதானத்தை பிறருக்கு அறிவிப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. Happy Christmas.